8 7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் வந்துட்டேன். வெளியில நல்ல மழையா கிடக்குதண்ணா.
கடும் மழையா இருக்கு, சாதாரணமான மழை கிடையாது.
ஓ, தமிழ் பேசும் மக்கள் எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். மழை சூழ்ந்த ஒரு காலை வேளையில சந்திக்கிறோம்.
ம்.
ஏப்ரல் மாதம் கடும் வெயில், கடும் இன்று முச்சம் கொடுக்குமாம் Sooriyan. இப்படி இருக்கிற நேரத்துல பாருங்க, கொழும்புல நல்ல மழை.
ஓ, பகல்ல வெயிலா இருக்கும், காலையில பின்னேரம் மழையா இருக்கு. அந்த மாதிரி மாறி மாறி வருது எல்லாம்.
பாருங்க காலநிலை பாருங்க எப்படி இருக்குன்னு.
ம்.
சரி அண்ணா, பத்திரிகைகள் எடுத்து படிக்கிற இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக வீரகேசரி பத்திரிகையில வெளிவந்து காணப்படுகிறது. ஜனாதிபதி தலைமையில் இன்று சர்வகட்சி மாநாடாம். அமெரிக்க தீர்வை வரி விதிப்பின் தாக்கம் தொடர்பில் ஆராயப்படும் சகல கட்சிகளுக்கும் அழைப்பு என்கின்ற செய்தி வந்திருக்கு இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக.
ஓ, அது இலங்கை என்றது ஒரு சின்ன நாடு. அது ஏற்கனவே நாங்கள் பொருளாதார ரீதியாக நிறைய நெருக்கடிகளுக்குள்ளாக இருக்கிற நாடு என்ன, அப்படித்தானே? அந்த மாதிரி ஒரு நாட்டில் தானே வாழ்ந்துட்டு இருக்கிறோம். எனவே இப்படி நிலைமையில இந்த வரி அதிகரிப்பு அப்படின்றது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சவால் மிக்க விடயமாகவே மாறி இருக்கிறது.
கண்டிப்பாக இந்த வரி கொள்கை மற்றும் அதனுடைய தாக்கம் தொடர்பில் கலந்துரையாடலை மேற்கொள்ளுமாறு எதிர்க்கட்சிகளின் தலைவர்கள் முன்வைத்த கோரிக்கைக்கு அமையத்தான் இந்த சர்வகட்சி மாநாடு இடம்பெற உள்ளதாக போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கா சொல்லியிருக்கிறார்.
இப்படித்தானே, இப்படியும் சில விமர்சனங்கள் வருது தானே. அதாவது இந்த மாதிரியான சர்வதேச நெருக்கடிகள் வரும்போது சமாளிக்கிறதுக்கு இந்த அரசாங்கத்துக்கு அனுபவம் இருக்கிறதா, அந்த அளவுக்கு பக்குவம் இருக்கிறதா, முடியுமா இவர்களால் சமாளிக்கிறதுக்கு, இந்த மாதிரி பல கேள்விகளுக்கு மத்தியில தான் இந்த சர்வகட்சி மாநாட்டுக்கான ஏற்பாடு நடந்துட்டு இருக்கு.
சரி அண்ணா, அரசு அதிகாரிகள் மாறாவிடின் மே மாதத்தின் பின் மாற்றுவோம், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்.
ம். என்னடா கடுமையான சட்டம் ஒன்று நடைமுறைக்கு வரப்போகுது. ம்.
நீங்க மாறுங்க, அப்படி இல்லாட்டி நாங்க மாற்றுவோம்.
ம்.
ரைட், மே மாதத்துக்கு பின்பு.
ஆமா ஆமா ஆமா.
இந்தியாவுடனான எட்கா உடன்படிக்கை அவசியம், அமெரிக்க சீன வர்த்தக போரால் இலங்கைக்கு பெரும் பாதிப்பு என்கிறார் ரணில் விக்ரமசிங்க. ஐயா சொன்னா கொஞ்சம் யோசிக்கத்தான் வேண்டும்.
ம். என்னடா அவர் அனுபவஸ்தாலி, மற்றது நிறைய விஷயங்கள் தெரிந்த ஒரு நபர் தானே.
ஓ ஆமா ஆமா
ஆகவே அவருடைய இந்த கருத்தை சாதாரணமாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள் என்று நினைக்கிறோம் இந்த அரசாங்கத்தினர்.
ஆமா ஆமா ஆமாம்.
ம்.
மற்றது என்ன, நாமல் தம்பி இந்தியாவுக்கு போயிருக்கிறார் போல.
ஓ, சென்று சந்தித்திருக்கிறார்.
இந்தியாவில் நேற்று முதல் நடைபெற்ற ஒரு மாநாட்டில் கலந்து கொள்ள சென்றிருந்த நாமல் ராஜபக்சவை அங்கு பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்த போது புகைப்படம் வந்திருக்கு.
ஆமாம் ஆமாம்.
மேவினுக்கு விளக்கு முறையில் நடிப்பாம் அண்ணா. எங்க அப்பா பிரசன்ன மில்ரோய்க்கு திறந்த பிடியாணை.
ம். ம். ம்.
கிழக்கு பல்கலை முன்னாள் உபவேந்தர் இருக்கிறார் தானே, உபவேந்தர் ரவீந்திரநாத் காணாமல் ஆக்கப்பட்ட விவகாரம் தொடர்பில் கைதான பிள்ளையானிடம் தடுப்பு காவலில் விசாரணையாம்.
ஓ. ம். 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 ம்.
உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல்கள் அரச உளவு சேவையின் போலீஸ் கான்ஸ்டபிள் கைது நெருங்கி வருதுதானே. ஏப்ரல் இதுக்குள்ள தெரிவி செய்திகளை வெளியிடுவோம்னு சொல்லியிருக்கிறாங்க தானே இந்த அரசாங்கம் இந்த ஈஸ்டருக்கு முன்ன.
ம் ம் ம்
அப்ப பாப்போம் என்ன.
ம்
செனட் பிரதிநிதிகள் சபைகளின் உறுப்பினர்களை சந்தியுங்கள்.
ம்
அமெரிக்க வரி விவகாரம் குறித்து சஜித் சபையில தெரிவிச்சிருக்கிறார்.
ம்.
நீதிமன்றம் பொறிமுறையே மக்கள் கோரிக்கையாகும் என்று காணாமல் போன ஒரு விடயத்தில் மாற்று பொறிமுறையை ஏற்கப் போவதில்லை என்று சாணக்கியன் சொல்லியிருக்கிறார்.
மற்றது காணாமல் போன ஒரு விடயத்துல சாக்கு போக்கு சொல்லி சர்வதேசத்தை ஏமாற்றுறதுக்கு முடியாது அப்படின்னு சொல்லி நேற்று பார்லிமெண்ட்ல ஹர்ஷடி சில்வாவும் பேசியிருந்தார். ம்
பேசியிருந்தால் மற்றது ஹரணி இருக்கிறாங்க தானே இவங்க பிரதமர் அம்மா மேடம் அம்மா பார்த்து இவர் சொல்லியிருக்கிறார் போல சாணக்கியன் சொல்லியிருக்கிறார்.
ம் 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 ம்
என்னன்னு சொன்னா தன்னை அந்த பிரதமர் பதவியை தனக்கு தரட்டாம, பிரதமர் பதவியை எனக்கு தாருங்கள் பிரதமரிடமே கேட்ட சாணக்கியன் எம்பியா இரண்டு அரசியல் கைதிகள் தொடர்பாக விவரங்களை தருமாறு பிரதமர் தன்னிடம் கோரினார்.
ம் ம் ம். ஆ. ம்
இந்த அரசாங்கத்தில் அவர்தான் பிரதமர் என்பதை அவர் விளங்கிக் கொள்ள வேண்டும்.
ம் ம் ம்.
பட்டியலை நீதியமைச்சரிடம் கேட்டா கேளுங்கள் என்ன தன்னிட கேட்டு வேலையிலே.
ஓ ஆ ஆ
அப்ப இதுக்கு சாணக்கியன் பேச்சுக்கு விசாரணை நடத்தும் என்று பிரதமர் கரணி முறைப்பாடு செஞ்சிருக்கிறார்.
ஆ. இவர் பிரதமர் பதவியை கேட்டாராமா இல்லை?
அவர் ஆற்றிய உரையில சபைக்கு பொருத்தமற்ற வார்த்தைகள் பிரயோகிக்கப்பட்டுள்ளதாகவும் ஆகவே அது குறித்து விசாரணைகளை மேற்கொள்ளுமாறும் பிரதமர் ஹரணி அமரசூரியவும் அரசு தரப்பின் பிரதம கொறடாவான நலிந்த ஜெயசவும் சொல்லியிருக்கிறாங்க விசாரணை நடத்த சொல்லி.
ஆ. ம். ஆ ஆ.
அப்படி இப்படியான பிரச்சனைகள் நடந்தது பார்லிமெண்ட்ல.
ஓ, இப்ப நீ இப்படித்தானே பிரதமர் பதவி அப்படின்றது ஜனாதிபதி தானே கொடுக்கணும். பிரதமர்கிட்ட அதை கேட்டு வாங்கல, அது கேட்டாலும் கிடைக்காது.
அதுதான் வருஷமா கிண்டலா கேட்டிருக்கார் தம்பி.
அப்படியா?
இந்திய ஒப்பந்தங்களை குழப்புவதற்கு சீன அறுவடைகளுக்கு இடமளியோம் என்று வடகிழக்கில் சீனா எதையும் செய்ய இடமில்லை என்கிறார் செல்வம் எம்பி.
ம் ம் ம்.
செல்வம் எம்பி தெரியும் தானே, செல்வன் அடைக்கலநாதன் அவர்கள்.
ஓ ஓ ஓ. ம் ம்
வெலிக்கடை போலீஸ் காவலில் உயிரிழந்த இளைஞனாம் சடலத்தை தோண்டி பிரேத பரிசோதனை செய்ய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு.
ம் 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 ம்.
இந்த கோட்டாயோட நியூஸ் ஒன்று வந்திருக்கு.
என்ன நியூஸ்?
கோட்டாபாயின் மாளிகை விவகாரம், கதிர்காமம் பிரதேச சபையின் முன்னாள் தலைவர் கைதாகி புனையில விடுதலை செய்திருக்கிறார்.
ம் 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 ம்.
விடுதலை ஆக்கிட்டாங்க புனையில.
சரி. ம்
திருக்குறள் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தி என்ன? அமெரிக்க வர்த்தக கொள்கை தொடர்பாக ட்ரம்பை கட்டுப்படுத்த புதிய சட்டம் வருகிறது, இலங்கை குழுவினர் இதனை பயன்படுத்த வேண்டும் என்கிறார் சஜித். சரியோ?
ம்.
அமெரிக்காவுக்கு பூஜ்ஜியம் வரி, வரியை 18% உயர்த்தும் என்று டவியோட படம் போட்டு வந்திருக்கு. டவி கருணாநாயகர்.
ஆ. ம் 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 ம்.
முன்னர் தான் எதிர்ப்பு இந்தியாவுக்கு, இன்று நாம் பூர்ண ஆதரவுன்னு ஜேவிபி சொல்லியிருக்கேன்.
அது என்ன கதை என்று கேட்கிறார்.
தேசிய மக்கள் சக்தியோ
இது இவர்கள் புதினமான ஆக்கலாம் என்று நேற்று ஹர்ஷடி சில்வா எம்பி பார்லிமெண்ட்ல சொல்லியிருந்தார். முன்னெல்லாம் அப்படி எதிர்த்தார்கள், அந்த ஒப்பந்தத்தை செய்ய வேண்டாண்டாங்க, இந்த ஒப்பந்தத்தை செய்ய வேண்டாண்டாங்க, பிரதமர் வந்தா எதிர்த்தார்கள், என்னதுக்கு வர்றாருன்னு கேட்டாங்க, அவர்கள்ட்ட மாநிலமா இது வந்து பார்த்துட்டு போறதுக்கு, சொந்தம் கொண்டாடுறதுக்கு வர்றாங்க, நிலத்தை பிடிக்க பாக்குறாங்க, ஆயிரம் கதைகளை காய்ச்சிட்டு இன்றைக்கு அங்கால பக்கம் இருந்து கொண்டு என்ன கதை கதைக்கிறாங்கன்னு பாருங்க, என்ன ஆக்களடப்பா இவங்க என்று கேட்கிறார்.
என்ன கதை கதைக்கிறாங்கடா.
2028 கடனை மீள செலுத்த முடியுமா? சஜித் அண்ணா கேள்வி வலியுறுத்தி இருக்கிறார்.
ம்
IMF உடன் பேசுங்கள், சஜித் வலியுறுத்து.
ம்
ஐரோப்பிய ஒன்றியத்தை ஏமாற்றுவதற்கு முயற்சி, ஹர்சடி சில்வா MP விசனம்.
ம் ம்
சில மாகாணங்கள் உள்ளூராட்சி தேர்தல் ஒத்திவைக்கப்படுமா? கேள்விக்குறியுடன் செய்தி வந்திருக்கு.
ம்.
அனுர 6 மாதங்களுக்கு விட்டுக் கொடுத்தால் ஜனாதிபதி பதவி ஏற்பதற்கு நான் தயார் என்று ஒரு செய்தி வந்திருக்குண்ணா.
யாரு யார் தயாரா இருக்கிறது?
அதானே நான் ரெண்டு பாப்போம் என்ன அதுதானேண்ணா.
பாருங்க பாருங்க, முக்கியமான செய்தி அது. விளையாட்டு இல்லையா?
விட்டு 6 மாதத்துக்கு தான் அவர் ஜனாதிபதியாக எடுப்பான்னு சொல்லி யாரு சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
ம்
நகரசபையின் முன்னாள் மேயர் திராஜ் கல்கந்த தெரிவித்திருக்கிறார். எந்த நகரசபைன்னு பார்த்தா சிரிப்பா தான் கிடக்குண்ணா.
ம் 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 ம்.
மகரகம முதல்வர் அவர் தான் நகரசபை உறுப்பினர் அவர் சொல்லியிருக்கிறார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
மற்றதென்ன ரணில் ஐயாவை பற்றி சொல்லியிருக்கிறாங்க.
ம் ம் ம்
ராஜித சேனார் என்ன சொல்லியிருக்கிறார்? ரணில் இன்னும் ஜனாதிபதியாக இருந்திருந்தால்,
ம் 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 ம்
ஒரு கால், ஒரு தொலைபேசி அழைப்புல 44 வீத வரியை நீக்கி இருப்பாராம் ஓவர் the போன்ல.
ம் ம் ம்
ரெண்டு ராஜித முன்னாள் சுகாதார அமைச்சர் சொல்லியிருக்கிறார்.
ம் ம் ம்.
இவ்வளவு இன்றைக்கு தினக்குரல் பத்திரிகை முற்பக்க செய்திகள் என்ன?
சரி, ரெண்டு பத்திரிகைகளையும் சொல்லிட்டீங்க நீங்கள்.
ஓ நன்றி அண்ணா, இனி நாளைக்கு சந்திப்போம்.
நன்றி. ஓகே. ம் ம்.
பாய், டாடா.
பேப்பர் படியன் போலாம்.